தூய தமிழர் இவர். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவரை. என்ன என் ஃபோட்டோவை எனக்கே காட்டிங்க. தளபதி, தளபதிக்கே பிடிச்ச ஒரு நடிகர். அதனால் தளபதி ரசிகர்கள் எங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச நடிகர். தளபதிங்கிற ஒரு பிம்பத்துக்கு பின்னாடி எப்போவுமே இருக்கிற ஒருத்தர் இவரும் அவரும். நீ ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, நீங்கள் எல்லாருமே சிவா மாதிரி ஒரு நாள் நீங்கள் வருவீங்கன்னு இவரை இன்ஸ்பிரேஷனாக சொல்லுவாங்க. மனதார கை கொடுத்து என்னுடைய மொழி ஆர்வமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பாராட்டினாரு. திரைப்படங்களில் நடிக்க முடியுமான்னு ஒரு பெரிய ஆசை இருந்தது. முதல் முதல்ல இவரோட ஒரு இதில் தான் நான் முகத்தை காட்டினேன். Hi talks of cinema viewers, என்னோட பேர் kathirvel. நான் தளபதிக்காக 36 மணி நேரத்தில் 10,000 வரிகள் கொண்ட ஒரு கவிதையை எழுதி உலக சாதனை படைச்சிருக்கிறேன். Atlee அண்ணா என்னை விட ஒரு தளபதி ரசிகர், எனக்கு போட்டியானவர் இவர் ரசிக்கிறதில்ல. மோகன் ராஜா சாரு, இவரோட அந்த தனி ஒருவன் படம் ரொம்ப பிடிக்கும். தனி ஒருவன் 2க்கு நான் நிறையா கதையெல்லாம் எழுதி வச்சு இவரை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு டைமில். கோவை சரளாமா, நான் முதல் முதலாக வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கிற ஒரு காமெடி நிகழ்ச்சிக்குள்ளே வரும்போது என்னை எப்போவுமே அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு ஜட்ஜி இவங்க தான். நான் இவங்களோட டீம், அதனால் என்னை எப்போவுமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நயன்தாரா மேம் பயங்கர ஒரு போல்டான ஆர்டிஸ்ட்டு. இவங்க கூட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இது இவங்களுக்கு மட்டும் எப்படி ஏஜே ஆக மாட்டேங்குதுன்னு நான் அடிக்கடி யோசிப்பேன். அவ்வளோ யங்காக ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு நடிகை, ரொம்ப பிடித்த நடிகை. சந்தானம்னா எங்களை மாதிரியே ஒரு காமெடி ஷோவிலேருந்து ஒரு பூம் ஆகி வந்த மிகப்பெரிய ஒரு திறமையாளர். அவர் எங்கள் ரூட்டில் இருந்து இவர் வந்ததுனால இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நடிக்கும் போது பக்கத்து செட்டில் வந்து சிம்பிளி வித் குஷ்புன்னு ஒரு ஷோ நடக்கும். அப்போது இவரை ஒரு வாட்டி பார்த்துருக்கேன், ஒரு முறை கை கொடுத்துருக்கேன். அந்த மெமரி. சத்யராஜ் சார் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு நடிகர். ஏன்னா இந்த ஏஜ்லேயும் ஒரு உடற்பயிற்சியாக அதெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப, அதாவது தளபதிக்கு என் மேலே அளவு கடந்த பாசம், அவர் மேலே நான் அவ்வளோ வச்சுருக்கேன். அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு இவருக்கு வந்து எம்ஜிஆர் அளவு கடந்த பாசம். அந்த பாசத்தில் வந்து இவரும் நானும் சேம். தனுஷ் சார் வந்து இந்த யங்கான டேலண்ட்ஸ் எல்லாம் தேடி தேடி கண்டுபிடிக்கிற விஷயத்தில் வந்து இவர் வெரி ஸ்பெஷல். இவருக்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும் தளபதிக்கு பண்ணுற மாதிரின்னு ஒரு ஆசை பண்ணணும். எனக்கு பிடிச்ச நடிகர்கள்லேயே ஒரு மல்டி டேலண்டடான ஒரு ஆக்டர்னா இவர். டைரக்ஷன் பண்ணுவார், ஆக்டிங் பண்ணுவார், மியூசிக் பண்ணுவார், அந்த மாதிரி மல்டி டேலண்டட் இல்லையா? ஸோ இவர் எனக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன். ஸோ நான் நடிகராக, எழுத்தாளராக, டைரக்டரான்ற கன்ஃபியூஷன்லாம் வரும்போது இவர் ஞாபகத்துக்கு வந்துடுவார். எல்லாத்தையும் பண்ணுற ஒரு ஆளாக இருக்கணும். எஸ்ஜே சூர்யா சார் பயங்கர ஃபேவரட்.
Multi talent.
ஆமாம். ஜிவி சாரை வந்து நிறைய செட்டில் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப இப்போ எம் ராஜேஷ் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணியிருந்தார். அமிர்தா மேம் ஹீரோயினாக இருந்தாங்க. அந்த செட்டில் பார்த்தேன். இப்போ நான் இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் தளபதிக்காக பண்ணும்போது கூட எனக்கு மெசேஜ் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தார். ஸோ ரொம்ப நல்ல மனுஷன், சூப்பர் ஸ்டார், தளபதிக்கே பிடிச்ச ஒரு நடிகர். அதனால் தளபதி ரசிகர்கள் எங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச நடிகர். அல்டிமேட் ஸ்டார். இவரை இப்போ இவர் கூட அவ்வளோவா பழக்கம் இல்லை, அவ்வளோவா இல்லை. பட் இருந்தாலும் தளபதிங்கிற ஒரு பிம்பத்துக்கு பின்னாடி எப்போவுமே இருக்கிற ஒருத்தர். இவரும் அவரும் அப்படிங்கிறதுனால பிடிக்கும் இவரையும்.
Next comes.
என்ன என் ஃபோட்டோவை எனக்கே காட்டிங்க? தளபதி பார்க்க வாங்கிறாரு, சீக்கிரமாக வரேன் அப்படிங்கிறாரு. ஸோ அவரை மீட் பண்ணுறதுக்கு தான் வெயிட்டிங். எத்தனை கவிதைகள் நான் படைத்தாலும் என் இதயமே உனக்கு கொடுத்தாலும் தளபதி என்ற ஒற்றை வரி கவிதைக்கு ஈடாகாது என்பதை நானும் அறிவேன். உலகில் அழகானது என்ன என்பது எனக்கு முன்பு தெரியாது. இப்போது உன் புன்னகையில் காற்று கலந்ததோ அப்போது பூத்துவிட்டது புது உலகம். நாங்கள் இருக்கிறோம் அன்பு தளபதியே, உயிரும் உடலுமாய் தாய் தகப்பன் அளித்தது உங்களுக்கு, உறுதியும் உத்வேகமும் தளபதி அளித்தது எங்களுக்கு. நான் படைக்கும் இத்தனை கவிதைகளில் ஏதேனும் ஒரு கவிதையை உன்னுதடு உச்சரிக்கும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கிறேன். கண்மூடும் கடைசி நொடியும் தளபதியின் முகம் காண வேண்டும். உதிரும் மலராய் இருக்கும் போதும் வாசத்திற்கு சொந்தக்காரர் என் தளபதி தான். அவரின்றி நான் இல்லை, நானின்றி அவரின்றி யாரும் இல்லை. நலத்திட்டம் தீட்டி நற்பணிகள் செய்து பதவியின்றி எங்கள் துயர் துடைக்கும் தூணே 2026 என்ற வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. மகுடம் சூட்டி உனக்கு மதிப்பு அளிக்க மகத்தான வாய்ப்பு உண்டு என்பதை நாங்களும் மறவோம். உமது கண்ணசைவிற்கு தான் காத்திருக்கிறோம், உமது அன்பிற்காய் ஏங்கி இருக்கிறோம். Talks of Cinema viewers, இந்த கவிதையை தளபதி கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருங்க. Thank you. Kamal sir வந்து எல்லா ஆக்டருங்களுக்குமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வழிகாட்டி இல்லையா? அதனால் ரொம்ப பிடிச்ச ஒரு காமெடி ஷோ தான் எனக்கு முதல் முதல்ல கிடைச்சது. அப்போ இன்ஸ்பிரேஷன்னா அது வடிவேல் சார் தான். சரளா மேம் சொல்லுவாங்க, வடிவேல் கூட நிறையா பண்ணியிருக்கிறோம், வடிவேல் சாரோட மேனரிசம் எல்லாம் உனக்கு வருதுடா. ஏன்னா ஒரு கான்செப்டில் வந்து சரளா மேமே நடிக்கிறதுக்காக நான் அவங்கக்கிட்டே கேட்டேன். ஆனாலும் அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு தயக்கப்பட்டு நாங்களே ஸ்பூ பண்ணி ஒரு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ மேடம் சொன்னாங்க, நீ என்ன மாதிரி நடித்த, ஆனால் வந்து என்கிட்ட கேட்டிருந்தேன்னா நானே நடிச்சிருப்பேனேடா அப்படின்னு சொன்னாங்க. அது லைஃப்பில் மறக்கவே முடியாது.
கோபி சுதாகர் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் எல்லாருமே தான் ஒன்றா வாய்ப்பு தேடி சென்னை வந்தவங்க. அண்டு வருத்தப்படாத வாலிப சங்கத்தில் தான் எங்களோட அறிமுகம். நல்ல நண்பர்கள், ரொம்ப உச்சத்தில் இருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. விவேக் சாரை வந்து லக்ஷ்மண் ஸ்ருதி நடத்தின ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, சென்னையில் திருவையாறுன்னு ஒரு ஷோ. அப்போது நான் வந்து அப்போ எனக்கு அவ்வளோவா இது இல்லை, ஆனால் ஸ்டேஜில் வந்து அந்த மேட்டை வந்து பின் பண்ணிகிட்ருக்கேன். அசிஸ்டண்ட்டாக போவோம் இல்லைங்களா ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில், அந்த மாதிரி போகும்போது என் பக்கத்துலேயே நின்று பேசிகிட்டு இருந்தார். அப்போ நான் திரும்பி பார்த்த இன்னொன்று, அவரோட இறப்பு என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா கலாம் ஐயாவை நம்மளுக்கு எவ்வளோ பிடிக்கும், அவரோட ஒரு சீடர், இவருக்கு நம்மெல்லாம் சீடர், அவர் இல்லாததை ஏற்றுக்க முடியல. செல்வா சார் வந்து ரொம்ப ஒரு ஜென்யூனான மிகப்பெரிய ஒரு டைரக்டர். இவரோட நிறைய வார்த்தைகளை நான் கவனிச்சிருக்கேன். அடிக்கடி சொல்வார், தன்னம்பிக்கை இல்லாமல், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிற ஆள் நான், என் மூஞ்சி எனக்கே பிடிக்காது அப்படியெல்லாம் சின்ன வயசில் அவர் நினச்சதா சொல்லுவார். பட் திறமை அந்த உச்சம், அந்த மாதிரி திறமையை நம்புனா ஒரு உயரம் நிச்சயங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர் பா ரஞ்சித் சார். இவர் நான் மீட் பண்ணிட மாட்டேனான்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். சார்பட்டா பரம்பரை படத்தில் வந்து நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, EVPயில் ஷூட் நடந்தது. அந்த லாஸ்ட் க்ரௌடு சீனில் எல்லாரும் கபிலா அந்த மாதிரி எல்லாம் கத்திட்டு இருப்பாங்க. அங்கே நான் அவரை பக்கத்தில் நின்று பார்த்தேன். நடிச்சிருவேன் அவருக்கு அவர் படத்தில்.
கண்டிப்பாக பிரதர்.
சுந்தர்சி சார் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரெட்டு. நம்ம இந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோங்கிற டைம்ல எல்லாம் சினிமா திரைப்படங்களில் நடிக்க முடியுமான்னு ஒரு பெரிய ஆசை இருந்தது. முதல் முதல்ல இவரோட ஒரு இதில் தான் நான் முகத்தை காட்டினேன். ஹலோ நான் பேய் பேசுகிறேன்னு ஒரு படம் இருக்கும். அதில் ஒரு சாங்கில் வந்து வைபவ் கூட நானும் அவர் கூட இருப்பேன். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் டைரக்டர் இவர். கேப்டன். எனக்கு இவரை பற்றி எப்படி ஒரு வார்த்தையில் ஏதாவது சொல்லிட்டா கேப்டன்னா முடிஞ்சிருச்சு, வார்த்தையில கூட அவரை முடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். தளபதியோட அந்த இனிஷியல் பீரியடில் வந்து அவருக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தனாக இருந்தவர். ஸோ மறக்கவே முடியாது, ரொம்ப நல்ல மனிதர். சிவகார்த்திகேயன் சார் வந்து சரளாமா, அப்புறம் எங்களோட ஜட்ஜஸ் வந்து Kovai Sarala madam, Manobala sir, Chinni Jayanthi sir, அப்புறம் ரமேஷ் கண்ணா சார், இவங்க தான் எங்கள் ஜட்ஜஸ்ஸு. இவங்க 4 பேருமே அடிக்கடி சொல்லுவாங்க, கதிர் இப்போ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், லேடி கெட்டப்பெல்லாம் போடுறோம், இல்லை வேறு வேறு கெட்டப் போடுறோம்லாம் ஃபீல் பண்ணாத, சிவகார்த்திகேயன் வந்து அந்த மாதிரி தான் இனிஷியலாக எங்கள் கண்ணு முன்னாடி வளர்ந்த ஒரு பையன் அவர், நீ ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, நீங்கள் எல்லாருமே சிவா மாதிரி ஒரு நாள் நீங்கள் வருவீங்கன்னு இவரை இன்ஸ்பிரேஷனாக சொல்லுவாங்க. அண்டு பயங்கர டேலண்ட் இவர். சேது அண்ணாவும் அப்படி தான். ஜீ தமிழ் குடும்ப விருதுகளில் ஒரு வாட்டி நான் அப்போ வந்து ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் 2020 வந்து என்ன சொல்கிறது, கேரவனெல்லாம் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒதுக்குற அந்த பணி எனக்கு. அப்போ ஒரு ஒருத்தருக்கும் நான் போய் சொல்லுவேன், அண்ணா ஷார்ட் ரெடினா, அண்ணா அடுத்து நீங்கள் வரணும்னா அந்த மாதிரி சொல்லுவேன். நான் இவர்கிட்ட ஒரே ஒரு முறை பேசியிருக்கேன், அது அந்த டைமில். சூர்யா சார் வந்து கடைக்குட்டி சிங்கம் அவரோட ஃபங்க்ஷன் நடந்தது ஃபோரா மால் பக்கத்தில் vijay பார்க் ஹோட்டலில். அந்த இடத்துல இவரை பார்த்தேன். ஏன்னா நான் ஒரு சினிமாவில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஊரில் தெரியும் போதெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, ஏ சூர்யாவை மட்டும் பார்த்தா சொல்லுடா, சூர்யா நான் எப்படி பார்க்குறது. அந்த இடத்துல அவரை பார்த்தேன். ரொம்ப நல்ல மனுஷன். அண்ட் இவரோட அகரம் ஃபவுண்டேஷன் மூலயமா அவர் பண்ணுற உதவிகள் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். It's great. Super. Aadhi Anna, hip hop ஆதி அண்ணா நம்மளோட சமகாலத்தில் வந்த ஒரு செம்ம டேலண்டான ஆள். திறமை இருந்தால் போதும் ஜெயிச்சிடலாங்கிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள். சீமான் அண்ணா இப்போ இருக்கிற அந்த மொழி ஆர்வமாக இருக்கட்டும், புரட்சிகரமான பேச்சாக இருக்கட்டும், அதே மாதிரி சபை நாகரிகம், எல்லாரையும் எப்படி மதித்து பேசணும் அப்படிங்கிற எல்லா பண்புகளும் நிறைஞ்ச ஒரு தூய தமிழர் இவர். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவரை. 234 தொகுதி வேட்பாளர்களையும் திருவொற்றியூரில் போன எலெக்ஷனில் ஒன்றா அறிமுகப்படுத்தும் போது நான் அவரை போய் சந்தித்தேன். அப்போ வந்து மனதார கை கொடுத்து என்னுடைய மொழி ஆர்வமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பாராட்டினாரு. இன்னும் நிறைய சொன்னார். நான் இன்னொரு பேட்டியில் அதெல்லாம் சொல்கிறேன். நாட்டின் பிரதமர். நிறைய பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து ஊராட்சி மன்ற தலைவர், சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் அப்படிங்கிற விருதை வந்து பிரதமர் மோடி கையால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் வாங்கினாங்க டெல்லியில் பாராளுமன்றத்தில். அது ரொம்ப மெமரி. இவர்கிட்ட பர்சனலாக நான் பேச வேண்டியது நிறையா இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக பேசுவேன். யுவன் சங்கர் ராஜா இவரை பற்றி சொல்ல முடியாது. இசையை எப்படி உணர மட்டும்தான் முடியுமோ அந்த மாதிரி. சர்வம் படத்தில் ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்கை காதில் போட்டுட்டு உட்காந்துட்டோம்னா இந்த உலகத்தையே நான் மறந்துடுவேன். காற்றுக்குள்ளேன்னு ஒரு பாட்டு. ஸோ யுவன் சார்னா ஒரு போதை. ரஹ்மான் சார் வந்து ரொம்ப பிடிக்கும். ஜீ தமிழில் வந்து குடும்ப விருதுகள் நாங்கள் பண்ணுவோம். அந்த ஜீ தமிழ் குடும்ப விருதுகளில் sir, Rahman sir and Shankar sir, அப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் சார், 3 பேரும் ஒன்றா நடந்து வந்தாங்க. நான் ஹாய் சார் அப்படின்னு அவங்கள ரிசீவ் பண்ணேன். அது எனக்கு பயங்கர மெமரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டாக்ஸ் ஆஃப் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.